வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025 புத்தாண்டு வருட லக்ன பலன்கள். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் 12 ராசிக்குமான 2025ஆம் வருடத்தினுடைய ராசி பலன்கள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த 2025ஆம் வருடம் பொதுவான வகையில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். டைம் கிடைச்சா மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இருந்தாலும் சிம்பிளாக சொல்லும் பொழுது 2025ஆம் வருடம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க வகையில் கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது நவ கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் 2025 இடம்பெறும். குறிப்பாக இந்த வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு கேதுக்குடைய பெயர்ச்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு 1-1.5 மாத காலங்களுக்குள்ளேயே நடைபெறுது. ஸோ இந்த காலகட்டங்களில் அசுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி மற்றும் ராகுவுடைய சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுது. ஆனால் அந்த சனி ராகுவுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கப்பெறுது. தவிர இந்த நிலையில் மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை மற்றும் பார்வை பலம் அப்படிங்கிறது அதனுடைய பெயர்ச்சியின் அடிப்படையில் மாறி மாறி வந்து போய்கொண்டே இருக்கும். ஸோ இந்த அமைப்புகள்லாம் பார்க்கும்போது இந்த 2025ஆம் வருடம் அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த 2025 அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்டு முடிஞ்சு இன்னொரு ட்ரெண்டு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இது வரைக்கும் கிடந்த ஒரு 10-15 வருடங்களுக்கு மேலாக ஒரு லைஃப் ஸ்டைலில் நம்ம இருந்து வந்திருக்கோம். இனி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லைஃப் ஸ்டைல் முடிஞ்சு இனி புதுசாக ஒரு லைஃப் ஸ்டைலை ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதற்கான நிலைகளை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த 2025 கிரக அமைப்புகளானது அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த 2025ஆம் வருடம் அப்படிங்கிறது நிறைய நெகட்டிவான விஷயங்களும் இருக்குது, அதனோடு சேர்ந்து பாசிட்டிவான விஷயங்களும் கலந்து வரும். நான் பல வருடங்களுக்கு ஒரு முறை தெரியக்கூடிய அந்த வால் நட்சத்திரம் கூட இப்போது சமீபத்தில் வந்து போச்சு அப்படிங்கிற நியூஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பொதுவான வகையில் நாட்டு நடப்பையுமே பார்க்கும்பொழுது பேச்சில் தான் நல்ல விஷயங்கள் இருக்குது, எல்லாமே செயல்பாடுகளில் பெருசாக எந்த ஒரு நல்ல விஷயங்களும் பார்க்க முடியல. எல்லாமே வந்து கொஞ்சம் அச்சுறுத்தல் தரக்கூடிய நிலைகளை தான் போய்கிட்டு இருக்குது. எல்லாமே கை மீறி போய்கிட்டு இருக்குது. இருந்தாலும் வெறுமனே வாயில் அதை சமாளிச்சுட்ருக்கோம் அப்படிங்கிற நிலைகளை தான் குறிச்சிக்கிட்டு இருக்குது. ஏன்னா பெரிய லெவலில் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே கொஞ்சம் முனைப்போடு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான பதட்டத்தை உருவாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லாருமே கருத்தாக இருக்காங்க. இருந்தாலும் பொதுவான வகையில் நாட்டு நடப்புகள் பொதுவான வகையில் உலகளாவிய வகையிலேயே பார்க்கும் பொழுது கொஞ்சம் மோசமான விஷயங்களை தான் தினம் தினம் காட்டிக்கிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று முடிவு பெற போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்குது. அதே நேரம் ஒரு விஷயம் முடிந்து இன்னொரு விஷயம் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறதையும் குறிக்குது.
கவலைப்படாதே, புதிய பிரபஞ்சம் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பெரிய ஆட்கள் எல்லாருமே அறிகுறிகளை காட்டிக்கொண்டே இருக்காங்க. அது உண்மையாக நடந்தாலும் நடக்கலாம். பட் ஜோதிட ரீதியாக கிரகங்களுடைய நிலைப்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த 2025 அப்படிங்கிறது ஒரு இரக்கத்தை கொடுத்து ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதான் உணர்த்துது. ஆனால் இது எல்லா விஷயங்களுக்குமே முழுமையாக பொருந்தும். அதாவது இது ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அது என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் இந்த ராசி விஷயங்களையும் லக்ன விஷயங்களையும் பார்க்க முடியும். ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் அது என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும், அதே லக்னம் அப்படிங்கும்போது லக்ன ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் இந்த 2025 உங்களுடைய லக்னங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மேஷ லக்னம். மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 2025ஆம் வருடம் ஒரு சவால் நிறைந்த வருடமாகவே அமையும். காலப்புருஷ தத்துவத்தின் அடிப்படையிலே மேஷம் அப்படிங்கிறது முதலாவது ராசி லக்னமாக அமையுது. ஸோ அந்த வகையில் இந்த 2025ஆம் வருடம் மேஷ லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பாக மாற்றங்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். அதாவது அவங்க அவங்களுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப இதுவரைக்கும் அவங்க ஒரு மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்திருப்பாங்க. இனி அவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது பல விதங்களையும் மாற்றங்கள் அப்படிங்கிறது பெறும். பொதுவாகவே வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எதுவுமே சுலபமாக கிடைக்காது. பெரிய பெரிய ஆட்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய நிலைகளை அச்சீவ் பண்ணியிருப்பாங்க. பட் அவங்க எல்லாருக்கிட்டேயுமே இந்த நிலைக்கு நீங்கள் எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்டோம்னா அவங்க எல்லாரும் சொல்லக்கூடியது ஒரே விஷயங்களாகத்தான் இருக்கும். வாழ்க்கையில் பல பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் அடிபட்டு தான் நான் மேலே வந்திருக்கேன் அப்படிங்கிறது. ஸோ வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கஷ்டப்படாமல் நீங்கள் எதுவும் கிடைக்காது அப்படிங்கிறதான் நிதர்சனம். மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த நிலையை உணர்த்தக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள் தான் இந்த 2025 அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே மேஷ லக்னக்காரங்க அவங்களோட வாழ்க்கையில் பல பிரச்சனைகளையும் பார்த்துட்டு வர்றாங்க. ஸோ இது அவங்களுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். இளம் பாலகர்களாக இருக்காங்க அப்படின்னா ஒரு சாதாரண விஷயங்கள், படிக்கக்கூடிய விஷயங்கள் அல்லது வேறு ஏதாவது அவங்க விளையாட்டு இல்லை அவங்களுடைய ஆம்பிஷன் சார்ந்த விஷயங்களுக்காக அவங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதில் நிறைய கஷ்ட நஷ்டங்கள், பின்னடைவுகள் அப்படிங்கிறது ஏற்பட்டு கொஞ்சம் சோர்ந்து போய் இருப்பாங்க. இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அவங்களால யார் பேச்சையும் கேட்கவும் முடியாது. எதை நோக்கி தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே அவங்களுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும். தான் செய்கிறதெல்லாமே சரியா தவறா அப்படின்னு புரியாமல் ஒரு குழப்பத்திலேயே போய்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு வாழ்க்கையில் ஒரு வெற்றி கிடைக்கும், திடீர்னு வாழ்க்கையில் பெரிய ஒரு தோல்வியை பார்ப்பாங்க. எல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்குது, எல்லாமே கைக்கூடி வந்துட்டுருக்குன்னு நினைப்பாங்க. திடீர்னு பார்த்தா எல்லாமே காணாமல் போயிடும். வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை, எல்லாம் வேஸ்ட்டுன்னு சிலர் நினைப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் ஒரு விஷயத்தை அப்படியே எல்லாத்தையும் தலைகளாக புரட்டி போட்டணும். ஸோ இப்படி இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது எதை நோக்கி போகுது அப்படிங்கிற கன்ஃபியூஷனே ஒரு பெரிய பிரச்சனையாக அவங்களுக்கு வந்திருக்கும். அண்ட் மத்திய வயது முதியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை என்பது போராட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளை தான் உங்களோட வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும். குறிப்பாக ஜீவன அமைப்புகள், பொருளாதார நிலை, குடும்ப சுமை அப்படிங்கிறது மேஷ லக்னக்காரங்களுக்கு தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக சமீப காலமாக இருந்துட்டு வருது. கண்டிப்பாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த தொழில், வேலை, உத்தியோக நிமித்தமாக நிறைய பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் சந்திச்சுட்டு வருவாங்க. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் கைக்கூடி வர செய்யும். முன்னாடியெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லாமல் பல விஷயங்களுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. இப்போ ஏதோ ஒரு விஷயம் கைக்கு கிடச்சிருக்கு, எல்லாம் நல்லா போய்கிட்டு தான் இருக்குது. பட் எல்லாம் ஃபுல்ஃபில் ஆச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் ஒரு கேள்விக்குறியாக வந்து நிற்கும். ஒன்றுமே இல்லாமல் இருந்த நிலையில் ஏதோ ஒன்று கிடச்சிது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமாக இருந்திருக்கும். ஆனால் அதை டெவலப் பண்ணணும்னு நினைக்கும் போது தான் பல பிரச்சனைகளும் சங்கடங்களும் தொடர்ந்து பார்த்து வந்திருப்பாங்க. சுருக்கமாக சொன்னால் ஜானேருனா மூலம் சறுக்குது அப்படிங்கிற நிலை தான் இவங்களுக்கு இந்த தொழில், வேலை, உத்தியோக ரீதியாகவும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் மூலமாகவும் குடும்ப விஷயங்கள்லையும், இதில் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் கூட ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய நிலைகளை தான் கொடுத்து வந்திருக்கும். நிறைய பேர் அவங்களுடைய இல்லங்களில் சில நல்ல காரியங்களையும் பார்த்து வந்திருப்பாங்க. இருந்தாலும் குடும்ப விஷயங்கள் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் முரண்பட்ட நிலைகள் இருந்திருக்கும். அது வந்து பெரிய டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படின்னு சொல்கிற மாதிரி அப்பப்போ வந்து போகக்கூடிய விஷயங்களாக அது வந்து போயிட்டு இருந்திருக்கும். பட் மேஜராக அஃபெக்ட் ஆகிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த தொழில், வேலை, உத்தியோக நிமித்தமாகவும் பொருளாதார ரீதியான விஷயங்கள்லையும் தான் நிறைய மேஷ லக்னக்காரங்களுக்கு இந்த காசு பண சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கும். எந்த பக்கம் திரும்பினாலும் சரி, காசு பணம் அப்படின்னாலே ஏண்டாம் அப்படின்னு சலிச்சுக்கிற மாதிரி தான் எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு போயிட்டு இருக்கும். மெயினாக இந்த கடன் விஷயங்கள்லாம் ஆல்ரெடி மாட்டிக்கொண்டவங்களுக்கெல்லாம் இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பெரும் பிரச்சனையாகத்தான் இருந்திருக்கும். ஏன்டா கடன் வாங்கணும், ஏன்டா கடன் கொடுத்தோம் அப்படின்னு ஃபீல் பண்ண வச்சுருக்கும். அண்ட் இன்னும் நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காசு பணங்கள் அப்படிங்கிறது வந்திருக்கும். ஆனால் எதுவுமே தங்காது. 10 ரூபா வந்தாலும் 10 ரூபாய்க்கு மேலே செலவுகள் அப்படிங்கிறது எப்போவுமே ரெடி ஆகிட்டு இருக்கும். வெளியில் வேணால் பார்க்குறவங்களுக்கு பரவாயில்லப்பா, எப்படியோ தேடி வந்துட்டான், எதையோ செஞ்சு மேலே வந்துட்டான் அப்படின்னு காமிக்கக்கூடிய நிலையை கொடுத்துருக்கும். ஆனால் உண்மையிலேயே பேக்கெட்டில் 10 ரூபாய் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை தான் இருக்கும். ஏன்னா வரும், வந்தது கையில் தங்குச்சா அப்படிங்கிறதான் இங்கே ஒரு கேள்விக்குறி. வெளியே இருந்து பார்க்குற எல்லாத்துக்குமே வர்றது மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும், போகிறது என்ன அப்படிங்கிறவங்க யாரும் பார்க்க போகிறது கிடையாது. ஏன்னா அது நம்ம தனியாக பண்ணக்கூடிய விஷயம்தான். ஸோ அந்த மாதிரி மேஷ லக்னக்காரங்களுக்கு இந்த பொருளாதார நிலை அப்படிங்கிறது ஒரு பக்கம் பெரிய அளவில் கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. பாதி பேருக்கு அது இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கும். மீதி பாதிக்கு பார்த்தா அது இருந்தாலும் நமக்குன்னு 10 பைசா பிரயோஜனமாக இல்லையே அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி வந்திருக்கும். அப்படி இந்த காசு பண சமாச்சாரங்களால் நிறைய மன அழுத்தங்களுக்கு ஆளாகக்கூடிய நிலை அப்படிங்கிறது இந்த மேஷ லக்னக்காரங்களுக்கு உண்டு. அண்ட் இன்னும் சில மேஷ லக்னக்காரங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கூடா சகவாசம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டு வந்திருப்பாங்க. போதை வஸ்துக்களால் ஈர்க்கப்படக்கூடிய நிலை அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இன்னும் சிலர்லாம் பார்த்திங்கன்னா கண்மூடித்தனமாக செலவு செஞ்சுருப்பாங்க. சும்மா வெறுமனே பொழுதுபோக்குக்காக செலவு செய்வாங்க. சில ஸ்பெக்குலேட்டிங் சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக கூட அவங்களுக்கு நிறைய விரயங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். இந்த விரயங்கள் பண ரீதியாக மட்டுமல்ல, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உறவுகள் ரீதியாகவும் கூட விரயங்கள், இழப்புகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இதனால் சம்பகாலமாக இந்த மேஷ லக்னக்காரங்களுக்கு இந்த உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகள் தான். இக்கரை கக்கரை பச்சை அப்படிங்கிற மாதிரி எதை எடுத்தாலுமே குற்றம் குறை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நிலைகளில் தான் இந்த உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கும். இது வரைக்கும் நம்மளை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க கூட இப்போ சமீபகாலமாக நமக்கு மாறாக செயல்பட்டுக்கிட்டு வர்றாங்க அப்படிங்கிற வருத்தங்கள் கூட நிறைய பேருக்கு இருந்து வந்திருக்கும். அண்ட் இன்னும் சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் பெரிய தொல்லைகளாக மாறி இருக்கும். சற்றும் எதிர்பார்க்காத வகையில் ஏதோ ஒரு வழக்குகளில் சிக்கி இருப்பாங்க. ஆனால் அடுத்ததாக மேஷ லக்னக்காரங்க பெரும்பாலானோருக்கு பர்சனலாக ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல்நல பிரச்சனைகள். என்ன காரணம்னே தெரியாது. உடல் நலம் அப்படிங்கிறது ஸ்டடியாக இருக்கவே இருக்காது. திடீர்னு உடம்பு ஏறும், திடீர்னு உடம்பு இளைக்கும். ப்ரெஷரு சுகர்லாம் பார்த்திங்கன்னா திடீர்னு அதிகமாகும், திடீர்னு கம்மியாகும். உடல்நிலை அமைப்பு அப்படிங்கிறது ஒரு நிலையான அமைப்பில் பார்க்கவே முடியாத ஒரு சூழ்நிலைகள் மேஷ லக்னக்காரங்களுக்கு இருந்து வந்தது. நிறைய பேருக்கு இந்த நாள்பட்ட வியாதிகளால் தொந்தரவுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருந்து வந்திருக்கும். ஸோ உடல்நல பிரச்சனைகளால் நிறைய பேர் அவதியுற்று வந்திருப்பீங்க. ஸோ இந்த நிலைகள் எல்லாமே இந்த 2025 மாற்றம் என்பது பெறும். தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது அகல ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் பிரகாசமாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சாதகமான அமைப்புகளை பார்ப்பீங்க. முன்ன அந்த மாதிரி ஜான் இருந்தால் முளம் சறுக்குது அப்படிங்கிற நிலையெல்லாம் கிடையாது. தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு பெரும்பாலும் ஒரு சாதகமான அமைப்புகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதே போல் மேஷ லக்னக்காரங்களுக்கு இந்த வருடம் எதிர்பாராத வகையில் சில திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு விஷயங்கள் அல்லது நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய தன்மை அப்படிங்கிறது 2025 உண்டு. அது வந்து 2025 மத்திய பகுதியிலோ அல்லது பிற்பகுதியிலோ கிடைக்கப்பெறலாம். ஏன்னா இந்த கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது ஏப்ரலுக்கு மேலே தான் நடக்குது. ஸோ அதற்கு மேலே சில திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அல்லது உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறுவதை பார்க்க முடியும். ஸோ அப்படி ஒரு நல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய வாய்ப்புகளை இந்த வருடம் கிடைக்கப்பெற்று வருவீங்க. ஸோ ஜென்ரலாகவே தொழில் வேலை உத்தியோகமித்தமாக சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அளவான அமைப்புகள் தான் இருக்கும். பெருசாக நெகட்டிவான விஷயங்கள் எதுவும் இல்லை. இருந்தாலும் அலைச்சலும் அதில் உடன் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனித்து செயல்பட்டு வர்றது நல்லது. அண்ட் பொருளாதார ரீதியான விஷயங்களில் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று வருவீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், இந்த சங்கடங்கள், கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள், போட்டி பொறாமைகள் போன்ற விஷயங்கள் இது எல்லாமே பார்த்திங்கன்னா மேஷ லக்னக்காரங்களுக்கு இனி விலக ஆரம்பிக்குது. ஸோ பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சங்கடங்கள் முழுவதுமாக விலகப்பெறும். பொருளாதார நிலையில் முன்னேற்றம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கேள்விக்குறி தான். பட் நல்ல விஷயம் என்னென்னா வரவுகள் இருக்கும், வரவுகளுக்கு ஏற்ற செலவு இருக்கும். முதல்லாம் 10 ரூபாய் எடுத்தால் 10 ரூபாய்க்கு மேலே செலவு இருக்கும். இப்போ அந்த 10 ரூபாய்க்கு உள்ள செலவு இருக்கும், அவ்வளோதான். ஸோ வரவும் செலவும் ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த வகையில் பொருளாதார நிலை ஓரளவுக்கு சீராகும். பட் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள், சங்கடங்கள், போட்டி பொறாமைகள் அப்படிங்கிறது முழுவதுமாக விலக ஆரம்பிக்கும். உடல்நல பிரச்சனைகளையும் நல்ல முன்னேற்றங்களை பார்த்து வருவீங்க. குறிப்பாக இந்த சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களெல்லாம் ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய அமைப்புகள் என்பது உண்டு. ஏற்கனவே இந்த மேஷ லக்னக்காரங்களுக்கு இந்த வீடு, மனை, பூமி, வாகன வகையில் பெருசாக எந்த ஒரு விஷயங்களுமே சாதகமாக இருக்கிறதில்ல. எதை எடுத்தாலும் தட்டி போகக்கூடிய விஷயங்களாகவே இருந்து வந்திருக்கும். பட் இந்த 2025 இந்த சொத்து சுகங்கள் வகையில் ஆதாயங்களையும் நன்மைகளையும் பார்த்து வருவாங்க. இந்த குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக மேஷ லக்னக்காரங்க குடும்ப விஷயங்கள் காரியங்களில் அதிகமான ஆர்வத்தோடு செயல்பட்டு வருவாங்க. கொஞ்சம் வாலண்டியராகவே இன்ட்ரெஸ்ட் எடுத்து சில விஷயங்கள் காரியங்கள் அவங்களாகவே செய்ய முன் வருவாங்க. அண்ட் குடும்ப விஷயங்கள் காரியங்களில் மாற்றங்கள் அப்படிங்கிறது நல்லபடியாகவே இருக்கும். குடும்ப உறவுகள் வகையிலும் சமாளிக்கக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். குடும்ப உறவுகளுக்குள்ள சில சேஞ்சஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது எப்படின்னா, இது வரைக்கும் பெற்றோர்கள் உடன்பிறப்புகள் வகையில் மேஷ லக்னக்காரங்களுக்கு சில மனஸ்தாபங்கள், சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்திருக்கும். பட் இனி அவங்க வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். அதே நேரம் மேஷ லக்னக்காரங்களுக்கு கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் இது வரைக்கும் ஓரளவுக்கு அனுசரணையாக இருந்து வந்திருக்கும். இனி அவங்க வகையில் சில மனஸ்தாபங்கள், சங்கடங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும். அதாவது பெரிய லெவல் இல்லை, சின்ன சின்ன மனக்குறைகள் அப்படிங்கிறது இவங்க வகையில் வந்து போகும். இது வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக நிலைகளில் மாறுபாடுகளை கொடுக்கும். பட் இருந்தாலுமே மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் பெரிய அளவில் அஃபெக்ட் அப்படிங்கிறது கிடையாது. சின்ன சின்ன தொந்தரவுகள் தான். வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படின்னு சொல்கிற மாதிரி சில விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் முரண்பட்ட தன்மையில் போய்கிட்டு இருக்கும், அவ்வளோதானே தவிர குடும்ப விஷயங்களாகட்டும் குடும்ப உறவுகளாகட்டும் எல்லாமே சமாளிக்கக்கூடிய நிலைகளாகத்தான் இருக்கும். பட் அதே நேரம் மேஷ லக்னக்காரங்க வெளி விஷயங்கள் காரியங்கள் பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய விஷயங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த வருடங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வருடங்கள் மட்டுமல்ல, இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் மேஷ லக்னக்காரங்களுக்கு இது சார்ந்த விஷயங்கள் பெருசாக சப்போர்ட்ஃபுல்லாக இருக்காது. ஏற்கனவே மேஷ லக்னக்காரங்க உறவினர்கள் நண்பர்கள் பொது வாழ்க்கையிலலாம் சில சங்கடங்களை பார்த்துக்கிட்டு தான் வர்றாங்க. இந்த வருடம் கிட்டத்தட்ட அதே நிலைகள் தான் தொடருது. இன்னும் சொல்லப்போனால் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக இந்த உறவினர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இனி கொஞ்சம் நாளைக்கு பட்டுப்படாமலும் தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சங்கடங்களை வளர்த்து கொள்ளாமல் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறதே நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்குது. குறிப்பாக மேஷ லக்னக்காரங்களுக்கு இந்த கல்வி வித்தைகளில் நிறைய பிரச்சனைகளையும் தடை தாமதங்களையும் தொடர்ந்து பார்த்து வர்றாங்க. கிளியராக சொல்லணும்னா 2-3 வருடங்களுக்கு மேலாகவே மேஷ லக்னக்காரங்களுக்கு இந்த கல்வி வித்தைகளில் தேவையில்லாத பிரச்சனைகள் சங்கடங்கள் அலைச்சல்கள் என்னதான் முயற்சி செஞ்சாலும் சரி இதில் என்னால் முன்னேறவே முடியல, எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்டே வரமாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு குறைகளாகவே இருந்து வந்த நிலைகள் மாணவர்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுத்து இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் கல்வி வித்தைகளில் நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடிய அமைப்புகளையும் கொடுத்து வரும். அந்த வகையில் இந்த 2025 மேஷ லக்னம் மாணவர்களுக்கு மிகவும் சிறப்பான முறையிலே அமைஞ்சிருக்கு. மாணவர்களுடைய தேவைகள் நல்ல முறையில் முன்னேற்றம் அடைந்து அவங்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு வருடமாகவும் இது அமையும். ஸோ ஓரளவு இந்த 2025 மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நிறைய மாற்றங்களை கொண்டு வரும். குறிப்பாக காரிய ரீதியான விஷயங்களில் நல்ல மாற்றங்களை கிடைக்கப்பெற்று வருவாங்க. இந்த காசு பண சமாச்சாரங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்ற எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய நிலைகளாகவே இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.